கோயில் கட்டிட்டா, ராமரை கும்பிட்டா மூணு வேளை சோறு வந்துருமா? ஆ? இன்னைக்கு உணர்வுகளை தூண்டி, உணர்ச்சிகளை தூண்டி மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறது. இன்னைக்கு மத்தியில் இருக்கிற அரசாகட்டும், மாநில அரசாகட்டும், இரண்டு அரசுகளுமே இன்றைக்கு மக்களை உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் தூண்டி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை, அடிப்படை பிரச்சனைகளை மறைத்து இன்றைக்கு வாக்குகளை பெறுவதற்கு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் விரைவிலே வர இருக்கிறது. தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருகின்ற தேர்தல், உங்களுக்காக பாடுபடுகின்றவர்கள், உங்களுடைய குரலை, தமிழகத்தின் குரலை டெல்லியிலே பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்பட வேண்டும் என்றால் இந்த பேர் முப்பத்தி ஒன்பது பேர் போய் பெஞ்சில் தேய்ச்சி இருக்க கூடாது. பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்த போதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியில் இருந்தோம். ஆனால் காவேரி பிரச்சனையிலே மத்திய அரசாங்கம் துரோகம் இழைக்கிறது என்று சொன்ன போது இதே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசின் மீது அவமதிப்பு வழக்கை உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த ஆண்மை மிக்க முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒன்ன மாதிரி பித்தலாட்டம் பண்ணிட்டு இல்ல.